கவினுடைய படுகொலையை வந்து மறைப்பதற்காக இப்போ பல அமைப்புகள் அவர்கள் எல்லாம் கொள்வதற்காக அவர்களுக்கு எந்த விதமான கிடையாது பல அமைப்புகள் வந்து ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரை பார்க்குறாங்க இதெல்லாம் வந்து அவர்களுக்கு நான் அறிவுரை கொஞ்சமாவது உங்களுடைய புத்தியை பயன்படுத்துங்கள் நீங்கள் வந்து உங்களுடைய இளைஞர்களுக்கு வன்முறையை கைவிட வேண்டும் வன்முறை ஒரு காலத்திலும் பயன்படாது என்பதை வந்து நீங்கள் போய் சொல்லிக் கொடுப்பதற்கு பதிலாக மீண்டும் மீண்டும் அந்த இளைஞர்களை பேத்தார் அது வந்து நல்லதல்ல அது வந்து அந்த சமுதாயத்துக்கே நல்லதில்லை இதனுடைய விளைவாக அண்மையில் நடக்கக்கூடிய சம்பவத்தை ஒன்று சொல்றேன் தூத்துக்குடி மாவட்டத்தில் வின்ஃபாஸ்ட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து புதுசாக வந்திருக்குது அது ரெண்டு சமுதாயத்தையும் எடுக்கிறாங்க ஒன்று மரவர் சமுதாயத்தையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க இந்த தேவந்திர சமுதாயத்தையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்போ தொழிற்சாலைகள் வர்ற போது இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க வெட்டிக்குவாங்க குத்திக்குவாங்க அப்படின்னு சொன்னால் இந்த இளைஞருடைய எதிர்காலம் என்ன இது ஒரு இதே திருநெல்வேலியிலையும் வந்து தொழிற்சாலைகள் வந்தோன்னா ரெண்டு சாதியும் ஒதுக்கி வச்சாங்க அப்படின்னா இந்த ரெண்டு சாதியும் வந்து அப்புறம் எங்கே போய் வேலையில்லாம எங்கே போவாங்க ஆச்சுங்களா அதனால இந்த மரவர் சமுதாயத்தை சார்ந்த அமைப்பு வச்சுருக்கக்கூடியவர்களுக்கு நான் ஓப்பனாக வேண்டுகோள் விடுக்கிறேன் ஆச்சா நீங்கள் எல்லாத்தையும் வந்து மிரட்டியெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் அப்படியெல்லாம் ஒன்றும் செஞ்சிட முடியாது அந்த மிரட்டுற துணையெல்லாம் கம்ப்ளீட்டாக விட்டுருங்க நார்மலாங்க நார்மல் ஹியூமன் பீயிங்காங்க ஆக நடந்துக்குங்க உங்களுடைய இளைஞர்கள் வந்து தவறு செய்தால் ஊர் ஊராக போய் அந்த இளைஞர்களை திருத்துங்க ஆச்சா நாங்கள் வந்து எங்களுடைய பணியை நாங்கள் வந்து கிராமத்தில் வந்து அதே மாதிரி வந்து நாங்கள் எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கிறோம் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு தான் இருக்கிறோம் அதனால் பள்ளி மாணவர்கள் சேரன்மா தேவியில் ஒரு யாதவ சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பதினாறு வயசு பையன் ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சதுக்காக உடனடியாக அறுவாயத்துட்டு போய் வெட்டுறாங்க பதினேழு வயசு போய் வெட்டுறான் இதெல்லாம் இங்கேருந்து வருது ஆச்சுங்களா அப்போ என்ன கோ சொல்கிறது ஸோ அதே போல் வந்து நம்ம நான்கு நேரில் என்ன நடந்தது போல் பாளையங்கோட்டையில் ஒரு பள்ளியில் இருக்கக்கூடியது என்ன நடக்குது ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் இது வந்து வன்முறை ஏதோ தங்களுடைய பிறப்பினுடைய உரிமை உரிமை போல வந்து கடைப்பிடிக்கிறார்கள் இது வந்து ஒரு நாகரிக சமுதாயத்துக்கு உதவுமா ஒரு சட்டம் சரியாக இருந்து கடைப்பிடிக்க ஆரம்பித்தால் அதனுடைய பாதிப்புகளை ஒரு முழுமையாக தாங்க முடியுமா அதனால நான் அவர்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள் இந்த வழக்கறிஞராக இருக்கக்கூடியவங்க அதே போல் அமைப்பு வச்சுருக்கக்கூடியவங்க அரசியல்வாதிகள் எல்லோருமே முதல்ல அந்த கிராமங்களுக்கு போய் யா வந்து வன்முறையை கைவிடுங்கள் ஆயுதங்கள் வந்து எந்த விதத்திலும் உதவாது என்பதை வந்து அவர்கள் சொல்லணும் அந்த அவர்களுக்கு வந்து அறிவுரை சொல்லணும் எந்த காலத்திலும் வீரம் என்பது வேறு ரவுடித்தன்மை என்பது வேறு காளித்தன்மை என்பது வேறு ரெண்டுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது அதனால் கொலை செய்து ஒரு சமுதாயத்தை அடக்கி விடலாம் ஒடுக்கி விடலாம் அழித்து விடலாம்ங்கிறது வந்து அது வந்து தவறான எண்ணம் அது வந்து யாருக்கும் பலன் தராது